திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் பதினேழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் சரித்திரம். தம்முடைய ஞானாசிரியராகிய மேலக்கரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிக மூர்த்திகள் சிவ பரிபூரணமான பின்பு அவருக்கு பத்து நாள் குரு பூஜையும் சிறப்புற இயற்றி தாம் ஞானபீடத்தில் அமர்ந்து அருளுவாராயினர். அம்பலவாண தேசிகர் தமிழ் பயிற்சி மிகுதியாக உடையவர். வடமொழியிலும் வல்லவர். சிறந்த நூல்களுக்கு வடமொழியிலே இவர் வழங்கியுள்ள சிறப்பு பாயிரங்களால் அப்புலமை இனிது புலப்படுகின்றது. கல்லிடைக்குறிச்சி வித்வான் ஸ்ரீ முத்துசாஸ்திரிகளிடம் வடமொழி பயின்றார். மகா வித்வான் பிள்ளை அவர்களுக்கு பின்பு இவ்வாதீன வித்வா வித்துவ சிரோன்மணியாக இருந்த ஸ்ரீ சபாபதி நாவலர், தியாகராச செட்டியார் முதலியோரிடம் தமிழ்க்கல்வி பயின்றார். ஞான தேசிகராகிய ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிக மூர்த்திகளிடம் சித்தாந்த சைவ சாத்திரங்களையும் திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் முதலிய அருட்பாக்களையும் நன்கு கற்றுத் தெளிந்தார். ஆதீனத்து புத்தக சாலையிலே உள்ள ஏட்டுச்சுவடிகளில் பலவற்றை தமது திருக்கரத்தால் காகிதங்களில் பிரதி செய்து உயர்ந்த பட்டு கட்டிடங்களால் அழகுபடுத்தி பொன் முலாம் பூசி நன்கு பாதுகாத்து வந்தார்கள். இசை பயிற்சியிலும் இணையற்ற திறம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். சங்கீத சம்பந்தமான பல குறிப்புகளும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்திறத்திலும் மூதறிவு உடையவர்கள் என்று நாம் சொல்லலாம் இவரை. ஆதீனகுல தெய்வமாக போற்றப்படுகின்ற ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் தம் திருக்கரத்தினால் எழுதியுள்ள சிவஞான போத திராவிட மாபாடியத்தை மூன்று முறை பெயர்த்து காகித பிரதி பண்ணியுள்ளார்கள். அருங்கலை வினோதர் இவர். எப்பொழுதும் இடைவிடாமல் வித்வான்களுடைய வித்வான்களின் மத்தியிலேயே விளங்குவார்கள். வித்வான்களுக்கு சம்மானம் செய்வதில் இவர்களை கர்ணன் என்றே பாராட்டுவார்கள். திருவாவடுதுறை ஆதீனத்திலே சம்மானம் பெற்றவர் வேறு இடங்களிலே சென்று சம்மானம் பெறுவதற்கு மனம் இல்லாதபடி வாரி வாரி வரிசையறிந்து வழங்குவார்கள். பதினேழாவது குருமகா சன்னிதானமாக இருந்த அம்பலவாண தேசிக மூர்த்திகள் புலவர்களை வரிசையறிந்து சம்மானம் செய்வதில் இவருக்கு முன்னும் பின்னும் கொடையாளிகள் இல்லை என்றே சொல்லலாம். ஒரு சமயம் தமது பெண் கல்யாணத்திற்கு பரிசாக நூறு ரூபாய் பெறும் விருப்பத்துடன் ஒரு வடமொழி ஸ்லோகத்தை இயற்றி வந்த ஒரு முதிய முதியவர் இவர் இந்த குருமகா சன்னிதானம் அச் ஸ்லோகத்திலே அமைந்த பொருள் ஆழமும் சொல்லின் ஆழமும் தம்மை விழுங்க இரண்டாயிரம் பொற்ப வெண் பொற்காசுகள் வழங்கி அறி அருளினார்கள் அந்த வடமொழி ஸ்லோகத்தை இயற்றி வந்தவருக்கு. அவை இரண்டு பைகளிலும் கட்டி அவர்பால் தரப்பட்டது. பட்டுக்களும் பொன்னாடைகளும் தந்தார்கள். வடமொழிவாணர் அதனை பெற்றார். குருமகா சந்நிதானத்தை பார்த்தார். யான் இதனை கொண்டு போய் என்ன செய்வது? சந்நிதானத்தில் யான் விரும்பியது நூறு வெண் பொற்காசுகளே. இவ்வளவும் வேண்டாம் எனக்கு. என்னால் எடுத்துக்கொண்டு செல்லவும் முடியாது, இதனை பாதுகாக்கவும் முடியாது என்று மறுத்தார். பின்னும் ஆயிரம் வெண் பொற்காசுகள் நிறைந்த ஒரு கிளி தந்து அருளினார் நம்முடைய பதினேழாவது குருமகா சந்நிதானம் அவர்கள். நம்பிக்கையுள்ள ஒரு காரியஸ்தரை அவ்வடமொழி வாணருடன் அனுப்பி சிறப்பாக அந்த கல்யாணத்தை நடத்தி வைத்தார்கள். இதையெல்லாம் கேட்கின்ற பொழுது இவருடைய அந்த வள்ளல் தன்மை நமக்கு விளங்குகின்றது. ஆதீனத்தின் சார்பிலே ஒரு நல்ல புத்தக சாலையை அமைக்க வேண்டும் என்ற விருப்பம் இவருக்கு எப்போதும் இருந்தது. இயல்பாகவே ஒரு புத்தக சாலை ஆதீனத்தில் இருந்தாலும் அதை பின்னும் விரிவுபடுத்தி தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், தெலுங்கு முதலிய பாஷைகளில் உள்ள பல வகையான அச்சு புத்தகங்களையும் வாங்கி வைக்க வேண்டுமென்று எண்ணினார். புத்தக சாலைக்குரிய இடமாக ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டுவித்தார். இப்பொழுது அது சரஸ்வதி மகால் என்று வழங்குவது வழங்கப்பட்டு வருகின்றது. அப்போது ஐயாயிரம் ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கப்பெற்றன. ராமநாதபுரம் மகாராஜா ஸ்ரீ பாஸ்கர சேதுபதி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் திருவாவடுதுறைக்கு வந்தார். வித்யாநிதி என்ற பெயருடன் புத்தக சாலை திறக்கப்பட்டது. பாஸ்கர விலாசம் என்ற பெயருடன் உள்ள மிகப்பெரிய கீற்று கொட்டகையில் சேதுபதி வரவேற்கப்பெற்று உபசரிக்கப்பெற்றார். அப்பொழுது ஸ்ரீ நமசிவாயமூர்த்திகள் குருபூசை நடந்த தருணம். ஸ்ரீ பஞ்சாக்கர மகா மந்திரத்தை ஒரு கோடி எழுதி தொகுத்து அச்சிடு அச்சிடுவித்து கட்டடமாக்கி அழகாக வைத்துள்ளார்கள். ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் தமக்கு பின் வைத்தியநாத தம்பிரான் என்பவருக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்து சுப்பிரமணிய தேசிகர் என்னும் தீக்ஷா நாமம் கொடுத்து பட்டத்திலே அமர்ந்து அருளச் செய்தார்கள். ஒரு சித்திரை சதயத்திலே திருவிடை மருதூரிலே சிவ பரிபூரணம் எய்தி அருளினார்கள். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை. இவருடைய குருபூசை தினத்தினையும் இன்றளவும் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் சிறப்பாக அந்த பூசையை செய்து வருகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.